நம்மளுடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் மோஸ்ட்டாக பார்த்தா ஒரு பிரச்சனை அப்படி இல்லைன்னா ஒரு சண்டை வந்தாக்கா மதமாகவும் ஜாதியாகவும் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தினால தான் அதிகமாக பிரச்சனை வர்றது. அதுவும் சால்வ் பண்ணிவிடுவாங்க அப்போவே. அதுக்கப்புறம் இல்லைன்னா ஒரு படி இதை விட மக்களுக்கும் ஒரு படிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளை வழி நடத்துகிற அரசியல்வாதிங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய சண்டையை பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா மொழி இந்த ஒரு பிரச்சனையாக வச்சு பார்த்தீங்கன்னா பல பேர் அரசியலில் ஒரு வாரம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சண்டையை இழுத்துக்கிட்டே போயிருக்காங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளை வழி நடத்துகிற அரசியல்வாதிகளே இப்படி பண்ணலாமான்னு மக்கள் எல்லோரும் ஒரு பக்கம் பேச, என்னடா இது மக்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவனுங்க சண்டை போட்டுக்கிறாங்களே இன்னொரு பக்கம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மும்மை கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வாதத்தை வச்சுருந்தாங்க. இன்னொரு பக்கம் வாதம் என்னென்னா மும்மை கொள்கையிலே வேண்டாம், இருமொழி கொள்கையே போதும்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. அதுவும் ஒரு மொழி கொள்கையாக தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பல பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது என்ன பிரச்சனை, எதனால் இதை ஆரம்பித்தாங்க, அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ கரண்ட்டாக அந்த ஒரு பிரச்சனையை பற்றி என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அது எல்லாத்தையும் நான் இன்னும் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மும்மை கொள்கையிலே எந்தெந்த மொழியெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, இந்த மூன்று மொழிகளை பார்த்தா சேர்த்துருக்காங்க. இந்த மூன்று மொழிகளை மும்மொழியாக சொல்லணும்னு பார்த்தா எந்த கட்சி தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா பாஜக. இந்த கட்சி பார்த்தா தாக்கல் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய மோடி அவர்களோட கட்சி அண்ணாமலை, பாஜகவோட மாநில தலைவர் அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த தாக்கலை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மும்மொழி கொள்கையை வேண்டும், இந்திய அவசியம் எல்லா மக்களும் கற்றுக்கணும், எல்லா மாணவர்களும் கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சது. என்னது எதிர்கட்சி நீங்கள் சொல்லின்னு இருந்தாக்கா நாங்கள் சும்மா கேட்டுருப்போமா, என்னடா ஆளுங்கட்சி சும்மா விட்டுருவாங்களான்னு கேட்டாக்கா, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு மொழி கொள்கையே போதும், அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழ் மட்டும் போதும், ஆங்கிலம் வந்து ஓரலாக தெரிஞ்சால் போதும். அதாவது பார்த்தீங்கன்னா படிப்பு முக்கியமாக ஆங்கிலம் தெரிஞ்சிக்க வேண்டும், முக்கியமான மொழி தமிழ் மட்டும்தான், எங்களுக்கு ஹிந்திலாம் வேண்டான்னு ஒரு பக்கம் பிரச்சனை போக, இன்னொரு திமுகவில் இருந்து டிஎம்கேல இருக்கிற மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்டாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் பார்த்துருப்போம், ஒரு பலகையை வச்சுருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இந்த ஒரு ஆரம்பிக்கும் இடம் முடியும் இடம்னு பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க, சந்திப்பு இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. அங்கே ஹிந்தியில் எழுதின வார்த்தையெல்லாம் கருப்பு மையில் அழிக்கிறாங்க. இதனால் என்ன நடந்ததுன்னா, இது எப்பட்றா நீங்கள் அழிக்கலாம், எங்களுடைய இந்தி மொழிக்காக மக்கள் எல்லோரும் அதிகமாக வசி வா வாழுறாங்க, தெரிஞ்சவங்களும் ஹிந்தி தான் அதிகமாக இருக்காங்க, இது எப்பட்றா இந்த மாதிரி போர்டெல்லாம் நீங்கள் அழுக்கிறான்னு அழிக்கலான்னு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாதம் போக ஒரே பிரச்சனையாக இருக்குது நம்ம அரசியல் உள்ள. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, மோஸ்ட்டாக அரசியலில் இருந்தாலும் சரி, ஸோ பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வெளியே வராத உள்ளே இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த ஒரு பிரச்சனைக்காக வெளியே வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தி வேணும்னு பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு டிஎம்கேலேயும் நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதிமுக என்ன தாண்டா சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, டிவிகேவோட கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்திலாம் தெரியக்கூடாது, ஹிந்திலாம் கற்றுக்க, ஹிந்திலாம் வேண்டாம்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா முன் வச்சுருப்பாங்க. அதுக்கு பாஜகவோட தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். விஜயை பற்றி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ விஜய் உங்கள் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கலாம், அதில் ஹிந்தி கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்காக ஹிந்தி கற்றுக்கூடாதா, அவங்க வளரக்கூடாதா? இதை பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ விஜய் இதுக்கு ரீப்ளே பண்ணாங்களா? ரீப்ளே பண்ணாங்க, ஒரு தரமான ரீப்ளே. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இதுக்கு முன் வந்த ராஜ்மோகன், அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு யூடியூபர், ஸோ டிவிகே கட்சியில் இப்போ உறுப்பினராக இருக்காங்க. இவங்க முன் வந்தாங்க. ஸோ இவங்களையும் பார்த்தீங்கன்னா தமிழிசை மோசமாக பதிலுக்கு பதில் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக போச்சு. அண்ணாமலை அவர்கள், பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவங்க அவங்க டிஎம்கே கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ தமிழகத்தில் உள்ள மக்கள் யாரும் ஹிந்தி கற்றுக்க கூடாதா, அவங்க முன்னேறக்கூடாதா, வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதா, எல்லாம் அப்படியே டவுன்லேயே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருப்பாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் இவங்களும் பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழ் போதும், ஹிந்திலாம் ஒன்றும் வேணான்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. பல பேர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமான ஒருத்தவங்க சீமான், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழ் தான் முக்கியம், ஆங்கிலம் எப்போனா ஒரு வாட்டி கற்றுக்கலாம், ஹிந்திலாம் ஒன்றும் அவசியமே கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு முக்கியமாக தமிழ் தெரிஞ்சால் போதும் பேசுறதுக்கு, ஹிந்திலாம் ஒன்றும் பெருசும் கிடையாது, தேவைன்னா கற்றுக்க வேண்டியது, தேவையில்லைன்னா விட்டுற வேண்டியதுன்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அப்போ தான் ஒன்று இல்லைன்னா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷன் தினமும் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். இன்னும் பல அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் இன்னொரு வீடியோவில் இதை பற்றி நான் டீப்பாக சொல்கிறேன்.